Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எப்படி பட்டு சேரீயை வந்து கெவுனாக வந்து கன்வெர்ட் பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சைடில் தான் வந்து இப்போ கெவுன் தைக்க போகிறோம். சைடில் வந்து ஒன் சைடு தான் பார்டர் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஃபால் மாதிரியெல்லாம் ரெடி பண்ண முடியாது. ஜஸ்ட் கெவுன் வந்து பெல்ட் மட்டும் ரெடி பண்ண போகிறோம். சேரீயை வந்து ரெண்டாக வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். உள்முந்தி உள்பக்கம் சுருகு இடத்த பார்டரை மட்டும் விட்டுட்டு எக்ஸஸாக இருக்க கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு பார்டர்லாம் வந்து தேவைப்படும், பெல்ட்டு கைக்கெலாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அங்கேயும் வந்து இன்னொரு டைம் வந்து ஃபோல்ட் பண்ணிட்டேன். நமக்கு வந்து 4 கிளாத் கிடச்சிக்கும், முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும். இது வந்து ஒரு 32 சைஸ் கவுன் தான், ஆனால் ஹைட்டான பொண்ணு. இந்த மாதிரி அகலம் வந்து ஒரு 11 இன்ச் இருக்க அளவுக்கு இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம் ஸ்ட்ரைட்டனுக்காக. ஹைட் வந்து நம்ம எவ்வளோ அளவு எடுத்தோமோ அவ்வளோ வச்சுக்கலாம். நான் வந்து 14 இன்ச்சு அளவு எடுத்திருக்கேன் உயரம். ஒரு இன்ச்சு ஷோல்டரும் கீழேயும் வந்து தைக்கிறதுக்காக மொத்தம் 15 இன்ச்சு வச்சுக்கிட்டேன். ஷோல்டர் வந்துட்டு மொத்தம் 14 இன்ச்சு, அதில் பாதி 7. நம்ம கழுத்து ரொம்ப பெருசாலாம் வைக்க போகிறதுல, அதனால 6.5 இன்ச்சு வச்சுக்கிட்டேன். கீழே வந்து ஆம்ஹோல் உயரமும் சேம் 6.5 வச்சுக்கிட்டேன். இப்போ ஆம்ஹோல் உயரத்துக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இதுக்கடுத்து பாடியோட சுற்றளவு 32 இன்ச்சு, அது 4ஆக டிவைட் பண்ணி 8 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். லூஸ்க்காக 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். லூஸ் 1 இன்ச்சுன்றது எக்ஸ்ட்ரா தான், இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி 26 இன்ச்சு அதையும் 4ஆக டிவைட் பண்ணி மார்க் பண்ணிக்கிட்டேன். லூஸ் 1 இன்ச்சும் டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். சைடில் வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். கீழ் சைடு வந்துட்டு நம்ம வளைச்சி வெட்டினா தான் கவுன் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி சைடில் லைட்டாக கீழே இழுத்த மாதிரி இருக்கும். கீழே வளைச்சி வரைஞ்சி விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம ஆம்ஹோல் ரவுண்ட் வரைஞ்சிக்கலாம். ஒரு 1.25 இன்ச்சு நம்ம சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு வளைச்சி வரைஞ்சிக்கணும். அவ்வளோதான், நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு முன்பக்கத்துக்கு இந்த மாதிரி ஆழம் எடுக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு நான் கட் பண்ணிட்டேன். வீடியோவில் கட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தையும் பிரித்து எடுத்து முன்பக்கம் ஆழம் எடுத்துக்கோங்க. கழுத்துக்கு வந்து 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சு அகலம் எடுத்துட்டு நீங்கள் உயரம் எந்த அளவுக்கு அளவு எடுத்தீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பின்பக்கம் 2.5 இன்ச்சு அகலம் எடுத்துட்டு எந்த அளவுக்கு உயரம் எடுத்தீங்களோ இதை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கைக்கு வந்துட்டு கட் பண்ணலாம். கைக்கு வந்துட்டு பஃப் கை கிட்ட இருக்காங்க. கையோட உயரம் வந்து எல்போ ஸ்லீவு 11 இன்ச்சு ஹைட்டான பொண்ணுனால பார்டர் வந்துட்டு 4 இன்ச்சுக்கு இருக்குது. 11 இன்ச்சில் 4 இன்ச்சு போக மீதம் வந்துட்டு 7 இன்ச்சு கிளாத் வேணும். தையலுக்காக ஒரு இன்ச்சு விட்டுட்டு மொத்தமாக 8 இன்ச்சில் வந்துட்டு துணி எடுத்துட்டு ரெண்டாக ஃபோல்டு நாலாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். பாருங்க, நாலாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ரெண்டு கைக்கு வந்துட்டு ரெண்டு பீஸாக வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம மேலே டாப் பகுதி கட் பண்ணோம் இல்லையா, அதில் வந்துட்டு ஆம்ஹோலை வச்சு இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் நமக்கு பஃபுக்கு வந்துட்டு ஃப்ளீட் எடுக்கிறதுக்காக யூஸ் ஆகும். இது வந்து 10 இன்ச் இருக்குது. நீங்கள் வந்து 6 இன்ச்சு இருந்தால் கூட உங்களுக்கு போதும். நான் சாரினால கிளாத் இருக்கனால நான் 10 இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா பஃப்னு வரும். ரெண்டு கிளாத்தையும் வந்துட்டு தனித்தனியாக வெட்டி மட்டும் வச்சுக்கலாம். நம்ம வந்து ஃப்ளீட்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். நம்ம வந்து இந்த ஃப்ளீட்டட் கவுன் தான் வந்து தைக்க போகிறோம். ஃப்ளீட்டடுக்கு வந்து எந்த அளவுக்கு கிளாத் வேணும்னா, நீங்கள் ஹிப் ரவுண்டு எந்த எத்தனை இன்ச் எடுத்திருக்கீங்களோ அதில் வந்து 3 மடங்கு வந்து கிளாத் தேவைப்படும். அது எக்ஸஸாக இருந்துச்சுன்னா, 4 மடங்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லாவே வந்து நிறையா ஃப்ளீட் கிடைக்கும். பார்க்குறதுக்கு நல்லா தாராளமாக ஃப்ளீட் நல்லா நிறையா இருக்கிறதுக்கு லுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்துட்டு 3 மடங்காவது இருக்கணும். அதுக்கும் கம்மியாக இருந்தீங்கன்னா ரொம்ப ஒடுக்கமாக நல்லாவே இருக்காது. உங்கள் சாரீலனால நான் 4 மடங்கு கிளாத் எடுத்திருக்கேன். ஹிப் ரவுண்டு 26 இன்ச்சுனா நான் ஒரு 104 இன்ச் அளவுக்கு கிளாத் எடுத்திருக்கேன். கிளாத் எடுத்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விரிச்சு போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி 4 மடங்குக்கு மேலே எக்ஸஸாக வைக்கணுன்றது இன்னும் ஃப்ளீட் எக்ஸ்ட்ரா வரும் தான். பட் வந்துட்டு ரொம்ப இந்த ஹிப் கிட்ட வந்து ரொம்ப வந்து குண்டாக தெரியும். ஃபுல் ஃப்ளீட்டு வைக்க முடியாது, நம்ம ஃப்ளீட்டுக்கு மேலே மேலேயே வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால 4 மடங்கே வந்துட்டு போதுமான அளவு நல்லா தாராளமாக இருக்கும். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து ஸ்கெட்டுக்கு ரெடி பண்ணியாச்சு, மேல் போர்ஷனுக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த டாப் வந்து கட் பண்ணதுக்கு கீழே இருக்க இந்த பார்டர்ஸ் வந்துட்டு நம்ம பொக்கை கீழே வந்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இதை வச்சு நம்ம வந்துட்டு லைனிங் கட் பண்ணிக்கலாம். நம்ம ப்ளவுஸ்க்குலாம் லைனிங் கட் பண்ணிட்டு ப்ளவுஸ் கட் பண்ணுவோம். இந்த மாதிரிக்கெலாம் வந்துட்டு நீங்கள் முன்னாடி மெயின் கிளாத்தில் கட் பண்ணிக்கிங்க. ஏன்னா லைனிங் வந்துட்டு கீழே ஸ்கெட்டுக்கெலாம் வந்துட்டு அதே அளவு எடுக்க தேவையில்லை. இந்த 3 மடங்கை விட கம்மியாக எடுத்தாலே கூட போதுமானது. 3 மடங்கு எடுத்தீங்கன்னா நல்லா கேன்லாம் ஸ்டிச்ச மாதிரி நல்லா புஃப்னு வரும். அதனால் ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ முன்பக்க பீஸ் எடுத்துட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி கழுத்துக்கிட்டேயும் கீழே வந்து சென்டராக ஒரு நாச் போட்டுக்கிட்டேன். இது வந்து சாரி ஒரு பார்டர் வச்சுட்டு ஜாயின் பண்ணி விட போகிறோம் சென்டராக. அது ஒரு டிசைனுக்காக கஸ்டமர் கேட்ட டிசைன் தான். வந்து பல்லு ஒரு இடத்துல கொஞ்சம் ஸ்டோன்லாம் இருந்துச்சு. அந்த பார்டர் எடுத்து கட் பண்ணி நம்ம சென்டரில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்க போகிறோம். பார்டரையும் வந்துட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நாச்சு போட்டு விட்டுக்குங்க. இப்போ உங்களுக்கு சென்டராக வரும். கொஞ்சம் தள்ளி போனாலும் வந்துட்டு நமக்கு போடும்போது ஒரு மாதிரி கிராஸாக இருக்க மாதிரி லுக்கு நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி வச்சுட்டு தச்சு விட்டுக்கலாம் ரெண்டு பக்கமும். கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஸ்டிச் பண்ணுறதும் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து 350 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். வச்சு விட்டு எக்ஸஸாக இருக்கிற கட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம லைனிங் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். எக்ஸஸாக இருக்க லைனிங் இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டேன். எதுக்குன்னா இது மேலே வச்சு தைக்கும் போது கொஞ்சம் நெக் வந்து நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். இந்த ரெண்டு பீஸ் எடுத்துருந்தாலும் லைனிங் வச்சுட்டு அதுக்கு மேலே மெயின் கிளாத்தை இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பி போட்டுட்டு வெளிப்பக்கம் வந்து லைனிங் மேலே படுற மாதிரியும் உள் பக்கம் மேலே இருக்க மாதிரியும் வச்சுட்டு நீங்கள் ஒன்ஸ் வந்து அந்த நெக் மேலே தச்சு விட்டுக்குங்க. நெக்கை கட் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவே விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிசர் கட் போட்டுட்டு மடித்து அடிச்சு விட்டுருங்க. இந்த எக்ஸஸாக உள்ளே வந்து கிளாத் கொடுக்கறதுனால நல்லா நெக் வந்து நெக்காக ஸ்டிப்பாக வந்து நிற்கும். அதுக்காக தான் கேன்வாஸ் கொடுத்துருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இதுவே ஆனால் போதுமானது. அதாவது பேக் சைடும் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்துகிட்டு லைனிங் போட்டுட்டு அதுக்கு மேலே மெயின் கிளாத் வச்சு நெக்கை வந்து தச்சு திருப்பிக்கலாம். வந்து அந்த மாதிரி ஒரு பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நகராமல் இருக்கும். இந்த மாதிரி தான் திருப்பும் போது நகர்ந்துச்சுன்னா அது வந்து கழுத்து வந்து கொஞ்சம் கோணையாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பின் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நகராமல் இருக்கும்.
இதையும் முடிச்சு தைச்சி விட்டுருங்க. சிம்பிள் ஒரு தையல் மட்டும் போடுங்க, அது நீட்டாக இருக்கும். ரெண்டு கிளாத்தையும் நல்ல பக்கம் வச்சுட்டு ஷோல்டர் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு 1 பாயிண்ட்ல மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வெளியில் நல்ல பக்கம் வந்து தையல் வர்ற மாதிரி இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் எப்பவும் போல உள் பக்கமாக வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ வந்து அந்த பிசுறு வந்து வெளியில் இழுத்துட்டு வராது. ஆனால் ஷோல்டருக்கு வந்து நம்ம கொஞ்சம் தான் கிளாத் வந்து தைப்போம், அதனால பிசுறு எடுத்துகிட்டே வந்தால் கஷ்டமாயிடும். அதனால நீங்கள் இந்த மாதிரி வெளி பக்கமாக தைச்சிட்டு அப்புறம் உள் பக்கம் அடிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம கை பஃப் வைக்க போகிறோம். இந்த சென்டரில் ஒரு நாச் போட்டுக்கோங்க. கிளாத் அந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு லைனிங் எடுத்து இந்த மாதிரி வச்சுருங்க. லைனிங் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து பஃப் தேவையோ அதுக்கு ஒரு நாச் போட்டுக்கலாம். இந்த பக்கம் இந்த மாதிரி நாச் போட்டுக்கோங்க. அது வரைக்கும் உங்களுக்கு பஃப் வராது. நீங்கள் நாச் போட்ட ஏரியா வரைக்கும் இன்னொரு கையை எடுத்து அதே மாதிரி நாச் போட்டுக்கோங்க. நீங்கள் நாச் போட்டது வந்து சென்டராக இருக்கிற பகுதியில் வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் எடுத்துக்கோங்க. சேமாக ஒரே அளவுக்கு கேப் வர மாதிரி ஃப்ளீட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்பதான் பார்க்க நல்லா லுக்காக இருக்கும். ஒன்று குட்டியாகவும் ஒன்று பெருசாகவும் இருந்துட்டு இருந்தால் நல்லா இருக்காது. இது ஒரே கேப்பில் வந்துட்டு எல்லா ஃப்ளீட்ஸையும் வந்துட்டு செட் பண்ணிக்கோங்க. நான் 11 10 இன்ச் வரைக்கும் எடுத்திருந்தாலும் அதனால் நிறையாவே ஃப்ளீட் கிடச்சிருச்சு. ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு நீங்கள் லைனிங் வச்சு ஒன்று செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருந்தால் இன்னும் ஒரு 2 ஃப்ளீட் எடுத்துக்கலாம், கம்மியாக இருந்தால் ஒரு ஃப்ளீட்டாக பிரித்து விட்டுக்கலாம். கரெக்டாகவே வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு அந்த ஃப்ளீட்டை ஆப்போசிட் டைரெக்ஷனில் மடிச்சு வைங்க. இது எந்த பக்கம் மடிச்சிருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டாக அந்த பக்கம் மடிச்சுக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம மேலே எந்த அளவுக்கு கேப் விட்டோமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக கேப் விட்டு இருக்கணும். இது ஏன்னா அது கீழ் பக்கம் வரும், இதை விட அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனாலையும் ஆப்போசிட் டைரெக்ஷன் இருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு பஃப் வந்து கொடுக்கும். நீங்கள் சேம் டைரெக்ஷனில் வச்சுட்டிங்கன்னா ஒரு மடிப்பு கொடுத்த மாதிரி நேர் நேராக இருக்கும். இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் மடிக்கும் போது உங்களுக்கு பஃப் கிடைக்கும். அது இல்லாமல் மேலே விட கீழே சின்னதாக இருக்கிறதுனால அதுவும் ஒரு நல்லா பஃபாக கொடுக்கும். அதெல்லாம் இந்த மாதிரி தைச்சிட்டு லைனிங் இது மேலே வச்சுட்டு கிளாத்தை வந்து எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து தைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸி தான். இந்த லைனிங் மேலே மேல் பக்கமும் வந்து ஒன்று தைச்சி விட்டுக்கோங்க. நம்ம கீழே வந்து பார்டர்லாம் ஜாயின் பண்ணும்போது நாண்டுகிட்டே இருப்போம். இந்த மாதிரி தைச்சி எடுத்துட்டு சென்டரில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அந்த ஃப்ளீட் எடுத்தது முடிகிற இடத்துல அந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு இது கீழே தான் வந்து நம்ம பார்டர் டிசைன் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு வேணுமோ அதை அப்பப்போ தான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம பார்டர் வந்து ஒரு சைடு தான் இருக்கிறதுனால நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு மடிச்சு அடித்தா நமக்கு ஹைட் கரெக்டாக வருமா நான் செக் பண்ணிவிட்டு மடித்து தைச்சிக்கிட்டேன். ரொம்ப ஹைட்டான பொண்ணால எல்போக்கு 11 இன்ச்சு தேவைப்பட்டுச்சு. அதுதான் முடிச்சுட்டு கீழே வந்துட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிட்டு தைச்சிட்டேன். அவ்வளோதான், நம்ம பஃப் ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு கையும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கரெக்டான அளவு இருக்குது. ரெண்டு கையும் தைச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணி விட்டுங்க. இன்னொரு தையல் வந்து போட்டு விட்டுக்கலாம். இன்னொரு கையும் ஜாயின் பண்ணியாச்சு. வந்து நம்ம முன்னாடியே பண்ணியிருக்கணும். டாட் பிடிக்கிறது இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு 4 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு டாட் போடுங்க. 4 இன்ச் கேப் வந்துட்டு மார்க் பண்ணாதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணிக்கோங்க. டாட் பிடிச்சிக்கோங்க. சேம் இதுவும் பின்பக்கமும் அதே மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு 4 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு பின்பக்கமும் அதே மாதிரி டாட் பிடிச்சி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு துணி வந்து இந்த மாதிரி நல்லா விரிச்சு போட்டுட்டு ஃபுல்லாக லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதை விட எக்ஸஸாக எவ்வளோ இருக்கோ அதை வந்து ரெண்டு பக்கமும் டிவைட் பண்ணி மார்க் பண்ணிக்கிங்க. நம்மளுக்கு 17 இன்ச்சு வேணும். மொத்த அளவு வந்து 21 இன்ச்சு இருக்குது. அதனால 2 இன்ச்சில் வந்துட்டு ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஹிப் ரவுண்டும் 2 இன்ச்சு 4 இன்ச்சு மொத்தம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த பக்கம் 2 இன்ச்சு, இந்த பக்கம் 2 இன்ச்சு மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கையை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு 9 இன்ச்சு வந்து சுற்றளவு, 4 இன்ச்சு இருந்தால் போதும். நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு 5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு தைக்கிறோம். ஆனால் அது ப்ளவுஸ் கிடையாது, கவுனு. இந்த கேப்பெல்லாம் மாட்டுறது கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒன் சைடு மட்டும் தைச்சி விட்டீங்க. திரும்ப ரெண்டாவதாக ஒரு தையல் போட்டுருங்க. இந்த தள்ளி எக்ஸஸாக இருக்க கிளாத்தை வெட்டிட்டு உள்ள இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா பிசுறு வந்து வராமல் இருக்கும். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஃபோல்ட் பண்ணிட்டு சைடில் அடிச்சு விட்டுக்குங்க. ஓவர்லாக் இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜரி இருந்தாலும் குத்தாது, நீட்டாக வந்துடும். அவ்வளோதான். ஒரு பக்கம் தைச்சி விட்டுட்டு ரெண்டு பக்கம் தைச்சிட்டா இந்த மாதிரி தான் வரும். நம்ம வந்து கீழே வந்துட்டு இப்போ வந்து எத்தனை இன்ச் இருக்குன்னு சொல்லிட்டு அளந்துக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம ஃப்ளீட் வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்க போகிறோம். 31 இன்ச் இருந்தது. நம்ம அதே அளவுக்கு ஃப்ளீட் வச்சுக்க போகிறோம். சென்டராக ஒரு ரெண்டாக ஃபோல்டு பண்ணி சென்டராக ஒரு நாச் பண்ணிட்டு தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஸ்டார்டிங் வந்து ஒரு 2 இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளீட் எடுக்க ஆரம்பிக்கிறேன். சேரீ வந்துட்டு கீழே வர போர்ஷன் வந்துட்டு நமக்கு ஹைட்டை வந்து கட் பண்ணாமல் அப்படியே தைக்கிறேன்னு பார்க்காதீங்க. ரொம்ப ஹைட்டான பொண்ணு, அதனால சாரீ வந்துட்டு 45 இன்ச்சு தான் இருந்தது. இந்த பொண்ணோட மொத்த ஹைட் வந்து 51 இன்ச்சு. நம்ம மேலே வந்து டாப்புக்கு 14 இன்ச்சு எடுத்திருக்கோம். ஸோ நமக்கு 45 இன்ச்சு வந்து கரெக்டாக இருந்தது. நம்ம தையலுக்கே வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு குறைய தான் செய்யும். நீங்கள் வேணால் டாப்புக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கலாம். நம்ம சென்டர் நாச் போட்ட வரைக்கும் நம்ம ஃப்ளீட் எடுத்தோம் இல்லைங்களா, அதை செக் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த 31 இன்ச்சில் பாதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, 15.5 5.5 இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் வந்தது. ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்ல. 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் 2-3 ஃப்ளீட்டை பிரிச்சுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு மடிச்சிக்கலாம். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம செகண்ட் ஃப்ளீட் எடுக்கும்போது கரெக்ட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு அரை இன்ச் எக்ஸஸாக இருக்குது. நம்ம தைக்கும் போது பார்த்துக்கலாம். இப்போ லைனிங் வந்து அதில் வச்சு ஜாயின் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம இப்போ ஃப்ளீட் எடுத்தது மேலேயே உள் பக்கமாக வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய ஃப்ளீட்டாகவே எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்துட்டு மெயின் கிளாத்தை விட இது கம்மியாக தான் எடுத்திருக்கோம். அதனால் தள்ளி தள்ளியே வந்து ஃப்ளீட் எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் ஃப்ளீட் எடுக்கும்போது சேமாக வந்துட்டு ஒரே அளவில் எடுக்கணும். அப்போ தான் பார்க்க நீட்டாக இருக்கும். இழுப்பில் வந்துட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. அவ்வளோதான், ஃப்ளீட் வந்து வச்சு முடிச்சாச்சு. சேம் ஒரே மாதிரி கேப்பில் வந்து ஃப்ளீட் எடுத்திருக்கோம். பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருந்தது. நான் வந்து மேலே வந்து டாப் பகுதி வந்து தைச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து வச்சு ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அழகாக நீட்டாக வந்துட்டு தைச்சி விட்டுக்குங்க. ஃப்ளீட் எடுத்து அதெல்லாம் வந்துட்டு மடங்கி மடங்கி இருக்கும். அதெல்லாம் வந்து நீட்டாக எடுத்து விட்டுக்குங்க. இல்லாட்டி தையலில் வந்து பிடிச்சிக்கும். இதுக்கப்புறமா கீழே வந்துட்டு அந்த ஸ்கெட்டு பகுதியை வந்து மேலே டாப் பகுதியில் வர மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். தையல் இருக்குல்ல, அந்த ஸ்கெட்டு பகுதியில் இருக்க தையல் வந்து மேலே டாப் பகுதி வர பக்கம் வைக்கிற மாதிரி படித்து வச்சு படிமான தையல் போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து இன்னொரு பக்கம் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை வந்து நல்லா கீழே வந்து ஃப்ளோரில் விரித்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு அயன் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வர மாதிரி விரித்து வச்சுட்டு நீங்கள் மடித்து வந்து அயன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து முன்பகுதியும் பின்பகுதி, முன்பகுதி ஒரு மாதிரி ஃப்ளீட் எடுத்தீங்கன்னா பின்பகுதி சுருங்கும், பின்பகுதி எடுத்தீங்கன்னா முன்பகுதி சுருங்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி விரித்து வச்சுட்டு தரையில் போட்டு ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் அயன் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்பவே அழகாக ஃப்ளீட்ஸ்லாம் தெரியுது. கீழே வந்து அந்த பார்டர்லேயும் வந்துட்டு மடிப்பு நல்லா இருக்கு. விரிச்சு வச்சு பண்ணதுனால முன்பக்கமும் பின்பக்கமுமே ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. இப்போ வந்து இன்னொரு பக்கமும் வச்சு விட்டிக்கலாம். சேம் அதே மாதிரி கைக்கு ஒரு அரை 5 இன்ச்சும் சைடில் வந்து 2 2 இன்ச்சும் மார்க் பண்ணிவிட்டு தச்சுக்கலாம். இப்போ வரைக்கும் இந்த 2 இன்ச்சு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு அப்படி இப்படி சைடில் கொண்டு வந்துருங்க. சைடில் கொண்டு வந்து இந்த ஒரு 1 இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டுட்டு தச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு ஒரு 1 இன்ச் கேப் இருக்க மாதிரி தச்சு விட்டுக்கோங்க.
வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் தள்ளிட்டு இன்னொரு தையல் வந்து போடுறோம். அந்த பக்கம் போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி போட்டுட்டு இப்போ வரைக்கும் மெயின் பண்ணிட்டு அந்த மாதிரி நிப்பாட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக உள்ளு பக்கம் ஃபோல்டு பண்ணி தைக்க போகிறோம். அந்த பக்கம் தைச்சிங்க இல்லைங்களா, சேம் அதே மாதிரி தைச்சிக்கோங்க. கீழே வரைக்கும் அதே மாதிரி தைச்சி விட்டுக்குங்க. இந்த லைனிங்குமே எக்ஸ்ட்ராவாக எடுத்துருக்கனால நம்ம சேர்த்தே வந்து ஜாயின் பண்ணிட்டோம். அம்பர்லா கட்டுறதுக்கு இல்லைன்னா துணி கம்மியாக வந்து விடுறதுக்குலாம் வந்துட்டு நம்ம வந்து தனித்தனியாக ஜாயின் பண்ணணும் சைடு. இப்போ அந்த அளவில் விட 2 மடங்கு கூட லைனிங் எடுத்தால் கூட போதும். இதுக்கெல்லாம் நம்ம லைனிங் வந்து தனித்தனியாக ஜாயின் பண்ணணும் சைடில். இன்னும் எக்ஸஸாக இருக்கிறது வந்து ஒன்றாவே வந்து அடிச்சு விட்டுக்கலாம். அதுதான் ஃப்ரெண்ட், ரொம்ப ஈஸியாக வந்துட்டு சாரியில் வந்து எப்படி கவுன் தைக்கலாம் சொல்லிட்டு பார்த்தோம். இந்த மாதிரி நீங்கள் கிளாத் வாங்கி கூட தைக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்க, நம்மளை ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிட்டு அயன் பண்ணதுனால ரொம்பவே நீட்டாகவே இருக்குது. முன்னாடியே அயன் பண்ணியிருந்தோம்னா கொஞ்சம் திரும்ப கொசங்கிருக்கும். அதான் ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்திருக்கு. ரொம்பவே நீட்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹிப் பெல்ட் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். சிம்பிளான ஹிப் பெல்ட் வேணும்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thanks for வாட்சிங்.